நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, எப்போ பார்த்தாலும் நமது my we three ஆட்ஸை சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா MLM கம்பெனி அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. நண்பர்களே, அதற்கான ஒரு விளக்கம் தான் நமது எம்டி சார் வந்து முன்னாடியே கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் அதை கேட்டுட்டு வாங்க, நம்ம பேசலாம்.
குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நண்பர்களே, இப்ப கொஞ்சம் பேர் திரும்ப திரும்ப நம் நிறுவனத்தின் செயல் திரும்ப சொல்ற குற்றச்சாட்டு என்ன? MLM. இது M L M scheme, Ponzi scheme, chain scheme. அப்படியே வந்து ஒன் பை ஒன்னா போய் காணாம போயிடுவாங்க. ஆரம்பத்துல வரவனுக்கு பெருசா கிடைக்கும், கடைசியில் ஒண்ணுமே கிடைக்காது சொல்லிட்டு திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த எல்லா சேனலுமே அழுத்தி பதிவு பண்றாங்க. இது MLM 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 சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் MLM உடைய கான்செப்ட் என்ன அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் போய் நம்ம மாட்டிக்கணும். எந்த கான்செப்டோ எந்த கம்பெனி எந்த கம்பெனி பேர் சொல்ல விரும்பல. அதுக்கப்புறம் கொஞ்சம் பேர்த்த மாட்டி விடணும். இப்படி மாட்டி விட்டா நம்ம தப்பிச்சுக்குவோம். ஒரு லெவலுக்கு மேல நம்மளுக்கு கீழே வந்து மாட்டினா பாத்தியா, அவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் பேர்த்த மாட்டி விட்டு அவங்க தப்பிச்சா மேல கூட காசு வரும். இப்படி காசு சம்பாதிச்சவன் கொஞ்சம் பேர் இருப்பான், தப்பிச்சவன் ஜாஸ்தியா இருப்பான், மாட்டினவன் எக்கச்சக்கமா இருப்பான். அதுக்கு மேல வந்தவனுக்கு யாரை மாட்டி விடுறது தெரியாத போது அவனும் திரும்ப முடிப்பான். சோ இந்த எம்எல்எம்ல கடந்த காலம் கிடைச்ச அனுபவம் என்ன அப்படின்னா, ஒரு பெரிய லெவல்ல அனுபவம் கிடைச்சது, கொஞ்சம் பேத்துக்கு ஆதாயம் கிடைச்சது, பல பேத்துக்கு அவமானம் கிடைச்சது. அதனால இண்டஸ்ட்ரினாலே பயப்படுறாங்க. போய் என்னால செய்ய முடியாதுப்பா, இந்த ஆள் பிடிக்கிற வேலை என்னால செய்ய முடியாது சொல்லிட்டு பல பேர் தயங்கி நிற்கிற ஒரு ஃபீல்டா இந்த இண்டஸ்ட்ரி மாறி ஒரு இரண்டாம் தர பிசினஸ் அளவுக்கு போயிட்டு நான் எனக்கு வேண்டாம்ப்பா, ஐயோ நான் செய்ய மாட்டேன்ப்பா சொல்ற அளவுக்கு மக்கள் இன்னைக்கு இந்த இண்டஸ்ட்ரி மேலே வெறுத்து இருக்கிற அளவுக்கு இந்த இண்டஸ்ட்ரி மேல ஒரு கெட்ட பேரு உருவாயிடுச்சு. இப்போ இதெல்லாம் MLM இருக்கிற பிரச்சனையில ஒண்ணு, நான் மறுக்கல. ஆனா இந்த MLM சிஸ்டத்துக்கும் நம்முடைய மைவீத்திற்கும் என்ன சம்பந்தம்? இங்க எங்க MLM வருது, எங்க ரெஃபரல் வருது, எங்க பான்சி ஸ்கீம் வருது? கொஞ்சம் பேர் பான்சி ஸ்கீம் பான்சி ஸ்கீம் சொல்லிட்டு எங்கேயோ ஒரு பேரை புடிச்சுக்கிட்டு அது சிஸ்டத்தை புடிச்சுக்கிட்டு ஏதோ புதுசா சொல்றோம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் திரும்ப சொல்றோம், இங்க ரெஃபரல் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஆப்ஷன். உங்களுக்கு விருப்பப்பட்டா, உங்களுக்கு இது நல்லா இருக்குதுன்னு நினைச்சா, நமக்கு தெரிஞ்சவனு கொடுத்தா அவங்களும் நல்லா இருப்பாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா கொடுக்கலாம். சோ இதை கொடுக்கலாம் வேண்டாமா நீங்க முடிவு பண்ணுங்க. யாருக்கு கொடுக்கலாம் நீங்க முடிவு பண்ணுங்க. எப்ப கொடுக்கலாம் நீங்க முடிவு பண்ணுங்க. எவ்வளவு கொடுக்கலாம் நீங்க முடிவு பண்ணுங்க. கொடுக்கறதா வேண்டாமா நீங்க முடிவு பண்ணுங்கன்னா, இங்க எம் MLM வருது. எம்எல்எம்ல ரெஃபர் பண்ணாம பொருள் சேல் பண்ணாம ஒத்த ரூபாய் சம்பாதிக்க முடியாது. இதுதான் MLM ஸ்கீம், பான்சி ஸ்கீம். இங்க ஒரு நபர் தன்னுடைய சுய விருப்பத்தின் பேர்ல தன்னை மட்டுமே தயார்படுத்திக்கிட்டு தான் மட்டுமே ஒர்க் பண்ணி தான் மட்டும் இன்கம் வாங்க முடியும்னா இங்க எம்எல்எம்கான முகாந்திரம் எங்க இருக்கு? நீங்க கேட்கலாம், என்ன இருந்தாலும் நீ ரெஃபர் பண்ணலாங்க, ஆப்ஷனா கொடுத்தாலும் அது செய்யறாங்க தானே மக்கள். ஆமா, கொஞ்சம் பேர் செய்யறாங்க, அப்ப தப்பு தானே, அங்க MLM வருதானே அப்படின்னா ரெஃபர் பண்றது தப்புன்னா, இன்னைக்கு நீங்க போய் கூகுள் பேல போங்க, ரெஃபர் ஃபண்ட் இருக்கா இல்லையா? பேடிஎம் போங்க, ரெஃபர் ஃபண்ட் இருக்கா இல்லையா? இன்னைக்கு பெரிய பெரிய துணி கடை, பெரிய பெரிய நகரில் போங்க, அவங்க சொல்லுவாங்க, சார் நீங்க வாங்குறது மட்டும் இல்லாம உங்களுக்கு தெரிஞ்ச சொந்தக்கார அறிமுகப்படுத்துவீங்க சார், உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். என்ன வாங்குறாங்களோ அது உங்களுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அதுக்கு உண்டான நீங்க நகை எடுக்கும் போது காசு கழிச்சுக்கலாம்னா காசு தானே பாயிண்ட்டுங்கிற பேர்ல. இப்படி பல இடங்கள்ல நீங்க வந்து ஒரு செயலை செஞ்சது மட்டும் இல்லாம உங்களுக்கு பிடிச்சதுன்னா மத்தவங்க சொல்லுங்க, அதன் மூலியமா எங்களுக்கு வியாபாரம் நடக்கும், உங்களுக்கு ஒரு இன்கம் தரணும்னு சொல்ற செயல் இன்னைக்கு இருக்குதா இல்லையா? சோ அப்படி இருக்கும்போது இந்த ரெஃபர் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லா பக்கம் இருக்குது அப்படின்னா அது நியாயம் என்றால், அது சரி என்றால் நான் பண்றது கரெக்டு தானே? இதுங்க நான் தப்பு பண்றேன்? யாரை இங்க ஏமாத்துறேன்? யாராவது வம்பு பண்ணி வம்பு கட்டாம நீ ஐடி கொடுக்கல, ஐடி கேன்சல் ஆகி சொன்னா நீங்க எனக்கு கேள்வி கேளுங்க. இதை பண்ணாலும் உனக்கு காசு வரும், இல்லை உனக்கு காசே வராதுன்னு சொன்னா நீ எனக்கு கேள்வி கேளுங்க. சோ இங்க ரெஃபர் பண்றதுக்கு ஒரு ஆப்ஷன், அதை கொடுக்கறது எனக்கு உரிமை இருக்குது, எடுத்துக்கலாமா வேண்டாமாங்கிறது அவங்களுக்கு உரிமை இருக்குது. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? எங்க நீங்க வந்து MLM MLM Ponzi scheme சொல்லி கூவிட்டு இருக்கிறீங்க? சோ திரும்ப திரும்ப சொல்றேன், எத்தனையோ MLM கம்பெனி இருக்குது, ஆனா அது சிஸ்டத்துல அந்த லிஸ்ட்ல நான் இல்லை. என்னுடைய கம்பெனி முழுக்க முழுக்க ஒரு தனி நபர் சம்பாதிக்க நினைச்சாருன்னா அவர் தனியாகவும் சம்பாதிக்கலாம், ஒரு அணியாகவும் சம்பாதிக்கலாம். வாய்ப்பை நான் கொடுத்துட்டேன், எப்படி பயன்படுத்தலாம், எங்க பயன்படுத்தலாம், எதை பயன்படுத்தலாம், முழுக்க முழுக்க அவர் உரிமை என்றால் இங்க MLM எங்க வந்தது? சோ அத்தனை அறிவுசாலிகளுக்கும் திரும்ப திரும்ப கேட்கிறேன், நீங்க ஏதோ ஒன்ன பார்த்துட்டு இதுவும் அதுதான் சொல்லாதீங்க. திரும்ப சொல்றேன், ஒரு மாதிரியானவையெல்லாம் ஒரு மாதிரியானவில்லை, ஒவ்வொரு மாதிரியும் ஒவ்வொரு மாதிரியானவை. சோ எங்களுடைய மைவித்திரி கம்பெனி முற்றிலும் வேறு மாதிரியானது, முன்மாதிரியானது. சரியா புரிஞ்சுக்கிட்டு.
சரி நண்பர்களே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நண்பர்களே, அவர் என்ன சொல்ல வராருன்னா, இந்த MLM கம்பெனி பான்சி கான்செப்ட்டு, அதே மாதிரி செயின் கான்செப்ட்டு, இது மாதிரிலாம் சொல்லிகிட்ருக்காங்க இல்லையா? அதாவது ஒருத்தர் இன்னொருத்தர் சேர்ப்பார், இன்னொருத்தர் இன்னொருத்தர் சேர்ப்பார், அப்படியே லாஸ்ட்டில் வந்து ஒன்றும் இல்லாமல் போகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு இல்லைங்களா? இது வந்து நமது my V three ads concept இல்லை. அதாவது நாங்கள் கம்பல்சரி வந்து ரெஃபரல் வந்து நாங்கள் வைக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. கண்டிப்பாக அது நோட் பண்ணக்கூடிய ஒரு பாயிண்ட்டு. ஏன்னா அந்த MLM கம்பெனினா கண்டிப்பாக ரெஃபரல் இருந்தால் தான் அவங்களுக்கு வருமானம். இப்போ ஏன் நம்ம தமிழ்நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கம்பெனிஸ் வந்து இப்போது புற்றீசல் மாதிரி வளர்ந்துருக்கிறது, சரிங்களா? இந்த கம்பெனிஸ் எல்லாமே பார்த்தோன்னா கண்டிப்பாக ரெஃபரல் கொடுத்தா தான் அடுத்த வருமானம் எடுக்க முடியும் அப்படின்ற லெவலில் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ ஆனால் நமது my V three ஆட்ஸில் அது மாதிரி ஒரு ரெஃபரல் இன்கமே இல்லைங்களே, சரிங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நமது my V three ஆட்ஸில் நீங்கள் விருப்பப்பட்டால், சரிங்களா, நீங்கள் விருப்பப்பட்டால் ரெஃபரல் கொடுக்கலாம், உங்களுடைய அமௌண்ட் வந்து ஏற்றிக்கலாம். இப்போ அதுக்கு எக்ஸாம்பிளும் நிறைய சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, ஒரு துணிக்கடையில் போனால் அங்கே ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க, அடுத்து ஒரு மொபைல் எடுத்தால் அங்கே ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க, அதே மாதிரி வந்து ரெஃபரல் வந்து பார்த்தோன்னா பாயிண்ட்டு கணக்கில் கொடுக்குறாங்க. அந்த பாயிண்ட்ஸுன்றது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அமௌண்ட்டு தான். அப்போது அதெல்லாம் பான்சி ஸ்கீமில் வருமா, அதெல்லாம் எம்எல்க்கு MLM ஸ்கீமில் வருமா அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. கண்டிப்பாக அவர் கேட்குறது ரொம்ப ரொம்ப நியாயம். எனவே நமது my V three தோழமைகளே, நிறைய பேர் வந்து நமது இந்த குற்றச்சாட்டுகள் வைத்து கொண்டு தான் உள்ளனர்.
அதற்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த MLM MLM எங்கே பார்த்தாலும் MLM, சரிங்களா? அதாவது நீங்கள் ரெஃபரல் பண்ணணும், ரெஃபரல் பண்ணலாம், my v three ஆட்ஸில் காசு வராது அப்படின்னு சொல்லி நிறைய வந்து பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டு தான் நம்ம கம்பெனிக்கு வந்து நிறைய கெட்ட பேர் வந்து தேவையில்லாத பர்சன்ஸ் வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. எனவே இனிமேல் அது அதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லுங்கள். My v three ads உறுப்பினர்கள் கண்டிப்பாக எல்லார்ட்டையும் சொல்லுங்கள், இது MLM ஸ்கீம் இல்லை, பான்சி ஸ்கீம் இல்லை, செயின் கி ஸ்கீம் இல்லை. இது வந்து நேர்மையாக வந்து நாங்கள் விருப்பப்பட்டால் தான் நாங்கள் ரெஃபரல் கொடுப்போம். அப்படி இல்லாத பட்சத்தில் எங்களுக்கு ரெஃபரல் தேவையில்லை, நாங்கள் மட்டுமே பார்த்து ஏர்ன் பண்ணுவோம். அதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஆட்ஸ் பார்க்குறது மட்டுமே இல்லை, நிறைய வந்து திட்டங்கள் இருக்குது. ஃபியூச்சர் பிளான்லாம் இப்போ பாருங்கள் எவ்வளோ சொல்லியிருக்கிறாரு. இந்த வானவில் திட்டங்கள், அதேமாதிரி வந்து துணி கடை வைக்கிறது, ஷூ மார்ட் வைக்கிறது. ஸோ இது மாதிரி கம்பெனிஸ்லாம் வந்து இப்போ வந்து கொண்டுட்டு வர போகிறாங்க நம்ம my we three சார்பாக. அப்போ என்ன ஆகுனா அதில் கிடைக்கக்கூடிய சம் பர்சன்டேஜ் வந்து நமக்கு வருமானமாக நம்ம வந்து பொருள் வாங்கும் போதோ அல்லது வந்து யாராவது ரெஃபர் பண்ணும் போதோ நம்ம கண்டிப்பாக வந்து என்ன பண்ண போகிறோம், ஒரு பர்சன்டேஜ் வந்து எடுக்க போகிறோம். இது எல்லா கடையிலும் நடக்கிறது தான், சரிங்களா? இது போயிட்டு எப்படி MLM ஆகும்? ஓகேங்களா? இது எடுத்து தெளிவாக எல்லாருக்குமே சொல்லுங்கள் நண்பர்களே. கண்டிப்பாக நம்ம கம்பெனி வந்து இனிமேல் வந்து வேறு லெவலில் போக போகுது. நமது எம்டி கண்டிப்பாக அதற்காக வந்து காத்துட்ருக்கோம் நாங்களாம். அவர் வந்து வெளியே வந்தவுடன் கண்டிப்பாக நாங்களும் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி.